ஊ சொல்றியா மாமா பாடலுக்கு டஃப் கொடுத்து கவர்ச்சி ததும்ப ததும்ப ஆடிய குடும்பஸ்தன் பட நடிகை. நடிகர் மணிகண்டன் நடித்த குடும்பஸ்தன் படம் ரசிகர்களின் மனம் கவர்ந்த திரைப்படமாக இருக்கிறது. இந்த திரைப்படத்தில் மணிகண்டனின் மனைவியாக நடித்திருந்தவர்தான் saanve megghana. முதல் படத்திலேயே தமிழ் ஆடியன்ஸ் மனதில் இடம் பிடித்த இவர் தெலுங்கு பக்கம் சென்று கவர்ச்சி ததும்ப ததும்ப ஆட்டம் போட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி ஹைதராபாத்தில் பிறந்தவர் நடிகை saanve megghana. நடிப்பின் மீது ஆர்வம் கொண்ட saanve megghana பிரேம விமானம், புஷ்பக விமானம் மற்றும் பிட்ட கதலு ஆகிய தெலுங்கு திரைப்படத்தில் நடித்துள்ளார். அந்த படத்தை தொடர்ந்து இவர் குடும்பஸ்தன் படத்தில் நடித்து தமிழில் அறிமுகமாகியிருக்கிறார். ராஜேஸ்வர் காடிசாமி இயக்கத்தில் மணிகண்டன், saanve megghana, குரு சோமசுந்தரம், ஆர் சுந்தரராஜன், பிரசன்னா பாலச்சந்திரன், ஜென்சன் திவாகர் நடித்த இப்படம் கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வெளியானது. குறைந்த வருமானமாக இருந்தாலும் கடன் தொல்லையின்றி குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்த மணிகண்டனுக்கு திடீரென வேலை போய்விடுகிறது. வீட்டில் உண்மையை மறைத்து கடன் வாங்கி குடும்பத்தை கவனித்து வருகிறான். சுயமரியாதையை இழக்கக்கூடாது என்பதற்காக அலுவலகத்தில் நண்பனுக்காக சண்டை போட வேலையிலிருந்து நீக்கப்படுகிறார். மாதம் முதல் தேதி வரவேண்டிய சம்பளம் வராததால் அடுத்தடுத்த கடன் வாங்கி குடும்பத்தை சமாளிக்கிறார். குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்துள்ளது. இந்த படத்தில் ஆந்திர இறக்குமதியான சான்வே மெக்கானாவின் நடிப்பு அற்புதமாக இருந்தது. அந்த படத்தில் யதார்த்தமான ஒரு சாதாரண குடும்பத்து மனைவியாக நிறைவான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த படத்தை தொடர்ந்து நடிகை சான்வே மெக்கானாவை தமிழ் ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். அவரின் இன்ஸ்டாகிராமை தேடி கண்டுபிடித்து அவரின் போட்டோக்களுக்கு லைக்குகளை பதிவிட்டு வருகின்றனர். சுருட்டை முடி, வசீகரிக்கும் அழகு என தமிழ் ரசிகர்களுக்கு பிடித்தபடி இருக்கும் நடிகை saanve megghana குடும்பஸ்தன் படத்தில் கவர்ச்சி காட்டாமல் நடித்திருக்கிறார். ஆனால் தெலுங்கில் இவர் Anaganaga Oka Raju என்ற படத்தில் நடித்துள்ளார். அந்த படம் நாளை தியேட்டரில் வெளியாக உள்ளது. அந்த படத்தில் ஆந்திரா டூ தெலுங்கானா என்ற பாலுக்கு குட்டி பாவடை போட்டுக்கொண்டு ஊ சொல்றியா மாமா பாடல் சமந்தாவிற்கு டஃப் கொடுக்கும் வகையில் ஆட்டம் போட்டுள்ளார். அந்த வீடியோ இணையத்தில் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது.